இப்போ ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரே பனங்காடால் சுற்றி வளைக்கப்பட்ட ஒரு ஊர் தான். ஸோ இதிலேருந்து உருவாகிறது தான் அந்த பனங்கல். அது ஒரு உண்மையிலே இயற்கையான பானம், ஆர்கானிக்குன்னு சொல்லுவாங்க. மற்ற பானத்தை விட இது இயற்கையாக உடலுக்கு நல்லமான ஒரு பானம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Mannar podiyan Jo. நான் இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தலைமன்னார் பகுதியில் இருக்கிற ஒரு கல்லு கடையில் தான் இருக்கிறேன். மாதம் பல லட்ச ரூபா டேர்ன் ஓவர் பண்ணுற ஒரு கள்ளக்கடைன்னு சொல்கிறாங்க. இலங்கையிலேயே அதிகமாக கல் விற்பனை ஆகிற ஒரு கள்ளுக்கடைன்னு வேறு சொல்கிறாங்க. எது உண்மை எது பொய்ன்னு வாங்க வீடியோ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் அந்த கல்லு கடை. வாங்க உள்ளே போயிட்டு என்னென்ன பண்ணுறாங்கன்னு பார்த்துடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு வண்டியில் தான் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு மாட்டு வண்டியில் தான் உள்ளே போயிட்டு காட்டுக்குள்ளே போயிட்டு கல்லெல்லாம் சேகரித்து இங்கே கொண்டு வந்து இந்த தவணையில் ஊற்றுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். வடிவாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அவர் வடிவாக அந்த கேனில் கொண்டுட்டு உள்ளே போயிட்டு ஊற்றி எல்லாம் பண்ணி நல்லா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாவ், கல்லை பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ பியூராக, எவ்வளோ ஆர்கானிக் கல் தான், ஆர்கானிக்காக தான் பண்ணுறாங்க. ஸோ நல்லா அடுத்த வண்டியிலும் வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வண்டியிலையும் வந்து இந்த இறக்கிட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். கல் தான் இயற்கையான பானம். மற்ற மற்ற ஆல்கஹாலை குடிக்கிறத விட இது எவ்வளவோ பெட்டர் ஃப்ரெண்ட்ஸ். பெட்டருங்கிறதுல மச் பெட்டர். பாருங்கள், அவ்வளோ அளந்து வடிவாக அதை அளந்து அளவெடுத்து தான் ஊற்றணும். அவங்க அதை பண்ணணும், ஏன்னா அவங்களோட தொழில் அதுதான். அதை அளந்து வடிவாக ஒரு ஒரு ஸ்டெப் ஸ்டெப்பாக பண்ணுறாங்க, பார்த்துக்கிட்டே இருங்க. ஸோ மறக்காமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க அளந்து வடிவாக அதை சாலாவில் ஊற்றி, சாலான்னு சொல்லுவாங்க, அதில் ஊற்றி வா இப்படி பால் மாதிரியே பொங்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கவே சும்மா எப்படி நுரைக்குதுன்னு பாருங்கள். அந்த நுரை அதாங்க இயற்கையே. இயற்கையாக குடிங்க, இயற்கையாக இருங்க, நல்லா வாழுங்க, சந்தோஷம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நாள் மேனேஜர் ஒரு சந்திச்சு மேனேஜர்கிட்ட ஒரு கதைப்போம். ஹலோ ஹலோ, நீங்கள் தான் மேனேஜராண்ணே?
ஓ ம் சொல்லுங்கள்.
வணக்கம்ண்ணே. ஒரு பத்து கல் எவ்வளோண்ணே?
ஒரு பத்து 200.
200. 200. ஒரு நாளைக்கு சுமார் எத்தனை பத்து கல் வரும்ண்ணே?
நாளைக்கு ஒரு 450 வந்து வரும்.
450 பத்து கல். ஒரு போத்தல்னா எத்தனை மில்லிண்ணா? அப்படி
750.
750 மில்லி ஒரு போத்தல் 200 ரூபா. 450 போத்தல் வரும் என்னண்ணா. சரி, ஓகேண்ணா, தேங்க்யூண்ணா. Okay, best of luck. மாமா, இப்போ என்னென்னு சொன்னால் பச்சை பட்டையில் கல் குடிக்கிறது நல்லதுன்னு சொல்கிறாங்க. எப்படி, அதை பற்றி சொல்லுங்கள்.
பச்சை பட்டை இருக்குல்ல, பச்சை பட்டையில் குடிக்கிறது தான் நல்ல ஆரோக்கியம். அது உடனே வந்து சொக்குடியை குடிக்கிறத விட ஒரு ஆள் எல்லோரும் ஒரே மாதிரி இல்லை தானே. ஒரு ஆள் குடிக்கும்போது சில பேர் அச்சப்படுவாங்க, கூச்சப்படுவாங்க. சில பேர் உடம்பு வாசியில் அப்படி இருக்கும், எச்சில் இருக்கும் தான், அதுக்காக விரும்ப மாட்டாங்க. ஆனால் பச்சை பட்டை குடிச்சு பாருங்கள், நல்லா அருமையாக பிடிச்சி போட்டு உடனே கழுவி போட்டு குடிச்சு பாருங்கள், நல்லா அருமையாக இருக்கும்.
உடம்புக்கு ஆரோக்கியமாக பச்சை பட்டையில் குடிக்கிறது.
உடம்புக்கு ஆரோக்கியம் நல்லா இருக்கும், எந்த பிரச்சனையும் இல்லை. அதான் அப்படி தான் குடிக்கணும். நாங்கள் அந்த காலத்தில் அப்படி தான் குடித்தோம்.
இந்த கல் குடிக்கிறதுனால எந்த பிரச்சனையும் இல்லையா உடம்புக்கு?
இல்லை இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை. உடம்புக்கு நல்ல ஆரோக்கியம், நல்ல பால் பால் மாதிரி தான்.
இந்த வெயில் காலத்தில் கல் குடிக்கிறது
வெயில் காலத்து தான் கூடுதலாக குடிக்கணும். குடித்தா தான் அந்த உடம்பு அந்த சூட்டில் உள்ள இதெல்லாம் வந்தால் குறையும். மற்றபடி நல்லா இருக்குது. ஆனால் வந்து இன்னொன்று, குடிச்சு போட்டு நம்ம அதே டைமில் வந்து ஓவராக குடிச்சு போட்டு சாப்பிடாம இருக்கக்கூடாது. சாப்பாட்டையும் பார்க்கணும், உடம்பையும் பார்க்கணும். பார்த்தா தான் நல்லா.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த கல்லுக்கடையிலே எல்லாருமே மீன் நண்டுன்னு சொல்லி கடல் உணவுகளை கொண்டு வந்து சுட்டு இந்த கல்லோட குடிக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்க்குறக்கே அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மீன் சுட்டுட்டு இந்த பாருங்கள், இந்த மீனை அப்படியே மீனை வடிவாக பச்சையாகவே சுட்டு இந்த கல்லோடு சேர்த்து குடிக்கிறது உடம்புக்கு சரியான ஆரோக்கியம். காலகாலமாக இதை தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ பார்க்கவே எவ்வளோ ஜம்மியாக இருக்குல்ல, செம்மையாக இருக்குது. இந்தா அங்கே ஒரு அண்ணன் சுராண்டிக்கிட்டு இருக்காரு சாப்பிட்றதுக்கு. பெரும்பாலும் இது ஒரு ஆர்கானிக்கான கல் தாங்க, ஆர்கானிக்கான ஒரு இயற்கை பானம் தான். பார்த்தீங்கன்னாலே தெரியும், அது ஒரு மீனோட சுட்டு மீனோட சாப்பிட்றது இன்னுமே அவங்க அழகாக ஃபீல் பண்ணுறாங்க. காலகாலமாக இதைத்தான் அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் அவங்களோட உடம்பும் இதுக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரென்த். எல்லாருமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மீனவர்கள் தான். இந்த மீனவர்கள் தான் இதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ பார்க்கவே எவ்வளோ யம்மியாக இருக்குன்னு பாருங்கள், பார்க்கவே அழகாக இருக்குல்ல. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.